மகாநதி தொடரில் நிவினுக்கும் யமுனாவுக்கும் இடையே பிரச்சனை ஏற்படுது. நிவின் தனது டைரியில் காவேரி என்னோட வரும் நாள்னு எழுதி வச்சிருக்கிறாரு. அதை பற்றி கேட்டு சண்டை போடுறாங்க யமுனா. யமுனாவுடைய டார்ச்சர் தாங்க முடியாமல் உண்மையை சொல்லிடுறாரு. பிறகு வேகமாக வீட்டுக்கு வர யமுனா நடந்தே வரா. ஃபோன் பண்ணி அக்காவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வாங்க, முக்கியமான விஷயம் பேசுகிறேன்னு சொல்கிறா. வீட்டுக்கு வர்ற யமுனா காவேரிக்கும் விஜய்க்கும் நடந்தது உண்மையான கல்யாணம் கிடையாது, அது ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜ்ன்ற விஷயத்தை போட்டு உடைக்கிறா. வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் பதட்டமாக இருக்கிறாங்க. விஜய் ஏற்கனவே கம்பெனியோடைய ஷேர் விஷயமா அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து வாங்கினார். ஆனால் அது காவேரிக்கு தெரியாது, அது டைவர்ஸ்க்கான கையெழுத்துன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜய் உண்மையை சஸ்பென்ஸாக வச்சுருக்கணுன்றதுக்காக காவேரியை என்னையோட டேட் முடியுது கிளம்பு, பேக்கிங் பண்ணுன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. பேக் பண்ணிவிட்டு ரெடியாக இருக்கிறா. என்னையோட நம்மளுடைய இந்த வீட்டில் விஜயோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நம்ம வீட்டுக்கு போக போகிறோம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. விஜய் ஃபோன் பண்ணும்போது சொல்கிறாங்க, அவ்வளோதானா முடிஞ்சிடுச்சா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நான் தான் சொல்லிட்டேன் ரெடியாக இருக்க சொல்லின்னு சொல்லி ரெடியாக இருக்க சொல்லிவிட்டு அவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு விஜய் வந்த உடனே காவேரி வீட்டில் உள்ளவங்களாம் விஜயை பார்க்குறதுக்கு ரொம்ப கோபமாக இருக்கிறாங்க. அடுத்த தொடரில் உண்மை தெரியாமல் விஜய் மீது கோவப்படும் காவேரி குடும்பத்தினர். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க.